ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.
ஒரு வெள்ளிக்கிழமை சாயங்காலம் காஞ்சிபுரத்தில் ஸ்ரீமடத்தில் பெரியவாளை தரிசனம் பண்ணுறதுக்காக எக்கச்சக்கமான பேர் காத்துட்டு இருந்தா. வெளியூர்லேருந்து ஒரு பெரிய பணக்கார தம்பதி வந்திருந்தா. அவளோட முறை வந்தப்போ பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணினா. பெரியவா கிட்ட கொஞ்ச நேரம் ஏதோ பேசின்னு இருந்தா. அதுக்கப்புறம் இன்னைக்கு ராத்திரி ஊருக்கு கிளம்புறதுக்கு பெரியவா கிட்ட உத்தரவு வாங்கிக்கிறோம்னு சொன்னா. நாளைக்கு போகலாம், காத்தால கிளம்பு. எங்கள் ஆஃபீஸ் சாவி அத்தனையும் என்கிட்ட தான் இருக்குது பெரியவா, நான் எப்படியாவது கட்டாயம் போயே ஆகணும். அதையெல்லாம் அவ எப்படியாவது திறந்துப்பா, நான் சொல்கிறத கேளு, இன்னைக்கு போக வேண்டாம். பெரியவா கிட்ட வர எல்லாருக்குமே பெரியவா சொல்கிறத அப்படியே கேட்கணுங்கிற திட விசுவாசம் இருக்குமா என்ன? இவருக்கு பெரியவாளோட உத்தரவை விட சாவி பிரச்சனை தான் பெருசாக இருந்தது. அதனால் நான் போகலைன்னா பெரிய பிரச்சனையாயிடும் பெரியவா, நான் போயே ஆகணும்னு அடம் பிடிச்சார். பெரியவா கொஞ்சம் தள்ளி உக்காந்துட்டு இருந்த அவரோட மனைவியை கூப்பிட்டார். பாரு, உங்கள் ஆத்துக்காரர்கிட்ட நான் எவ்வளவோ சொல்லியாச்சு, அவன் கேட்கல. இன்னைக்கு ராத்திரி இங்கே தங்கிட்டு நாளைக்கு கார்த்தால ஊருக்கு போகலாம். நீ என்ன சொல்லி அவனுக்கு புரிய வைப்பியோ எனக்கு தெரியாது. இன்னைக்கு தங்கிட்டு நாளை கார்த்தால போங்கோன்னு அந்த பெண்மணிக்கு பெரியவா கீ கொடுத்து அனுப்பினார். ரெண்டு பேரும் கொஞ்சம் தள்ளி போய் விவாதம் பண்ணிட்டு இருந்தா. பெரியவாளே சொல்றான்னா ஏதாவது காரணம் இருக்கும், நாளைக்கே போகலாம்னு மனைவி சொன்னா. நீ என்ன புரியாம பேசுற? ஆஃபீஸோட வாசல் கேட்டு சாவியிலேருந்து அத்தனையும் என்கிட்ட இருக்கு. பெரியவா சொல்றாங்கிறதெல்லாம் சரிதான், ஆனா எனக்கு இன்னைக்கே போயாகணும், கிளம்பு. மனைவியை பிடிவாதமா அடக்கினார். முடியாதுன்னா பெரியவா சொல்லிட்டா, நாளைக்கு விடிகாலம்புற சீக்கிரமா கிளம்பிடலாம், உங்க ஆஃபீஸ் திறக்கிற டைமுக்கு முன்னாடியே ஊருக்கு போய் சேர்ந்துடலாம். மனைவி எப்படியோ பேசி வழிக்கு கொண்டு வந்துட்டா. ரெண்டு பேரும் அன்னைக்கு ராத்திரி ஒரு ஹோட்டல்ல தங்கினா. கார்த்தால வந்த பேப்பர் செய்தி அவளை நடுங்க வச்சிடுத்து. இவ ராத்திரி கிளம்பி இருந்தா ராத்திரியே சிவலோகம் போயிருப்பா. இவ போயிருந்திருக்க வேண்டிய அதே ரோட்ல அதே நேரத்தில் ரெண்டு வண்டிகள் நேருக்கு நேராக மோதின்றதுல அதில் இருந்த எல்லாருமே மேலே போய் சேர்ந்துட்டா. இன்னைக்கு ராத்திரி போக வேண்டாம்னு பெரியவா தடுத்து எப்பேற்பட்ட ஆபத்துலேருந்து காப்பாத்திருக்கார். கண்களில் கண்ணீரோட நேராக ஸ்ரீமடம் போய், பெரியவா எங்களுக்கு உயிர் பிச்சை கொடுத்துருக்கேள். ரெண்டு பேரும் பெரியவா பாதங்களை விழுந்து நமஸ்காரம் பண்ணினா. அவளுக்கு பிரசாதம் கொடுத்துட்டு அவ கிளம்பினதுக்கு அப்புறம் அழகான புன்னகையோட பாரிஷாதர்கிட்ட பெரியவா சொல்றார், இதுதாண்டா சக்தி. சக்தி இல்லைன்னா சிவம் இல்லைன்னு சொல்றது இதை தான். சத்தியத்தை கூட ரொம்ப அழகான முறையில் பெரியவா சொல்றார்.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய.